ஸ்ரீ குருப்யோ நமக. பத்ம புராணத்தில் இருக்கிற ஸ்ரீமத் பகவத்கீதையோட அத்தியாயங்களை பாராயணம் செய்யறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள். இதில் முதல் அத்தியாயத்தை பாராயணம் செய்யும்போது முன் ஜென்ம வினையெல்லாம் அகலும். இதை விளக்கக்கூடிய ஒரு கதை. சுகர்மன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். தீய பழக்கங்களுக்கெல்லாம் ஆளாகி தீய செயல்களையே செஞ்சிட்டு இருந்தானாம். ஒரு நாள் அவன் பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டான். அவன் செஞ்ச கர்ம வினைகளால் அவன் கொஞ்ச நாள் நரகம்லாம் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு எருதா ஜனனம் எடுத்தானாம். அதை கால் ஊனமான ஒருத்தன் தன்னோட பொதிய சுமக்கிறதுக்காக அதை வளர்த்துட்டு இருந்தானாம். ஒரு நாள் அது பாரம் தாங்காம கீழே விழுந்து குற்றுயிரும் கொலையுருமா கிடந்துதான். அதை பார்த்துட்டு அவன் அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டானாம். இப்படி குற்றுயிரும் கொலையுருமா கிடந்த அந்த எருதை அந்த வழியாக போன ஒரு வேசி பார்த்து பரிதாபப்பட்டு, நம்ம இது வரைக்கும் ஏதாவது ஒரு புண்ணியம் செஞ்சிருந்தா அது இந்த எருதுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணாளாம். அவளோட வேண்டுதல்னால அந்த எருது இறந்ததுக்கப்புறம் ஒரு பிராமணனா ஜனனம் எடுத்துதான். முன்ஜென்ம நினைவு வந்த உடனே அந்த பிராமணன் வந்து அந்த வேசிக்கிட்ட போய், நீங்கள் எந்த புண்ணியத்தை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு போய் கேட்டாராம். அதுக்கு அந்த வேசி, எனக்கு எதுவுமே தெரியாது, உங்களோட வேதனையை பார்த்து நான் கடவுள்கிட்ட வேண்டினேன், உங்களுக்கு சரியாயிடுச்சு, அவ்வளோதான், எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொன்னாலாம். அதை கேட்ட அந்த பெண்ணோட வளர்ப்பு கிளியானது இப்படி சொல்லித்தான். நான் ஒரு ஞானியாக பிறந்து என்னோட சிஷ்யர்களுக்கெல்லாம் சரியாக பாடமே சொல்லி கொடுக்காததாலையும் வேத நெறி தவறி நடந்ததாலையும் பல ஈன பிறவிகள்லாம் எடுத்து கடைசியில் இந்த கிளியாக ஜனனம் எடுத்தேன். ஒரு நாள் தாகம் தீர்த்துக்கிறதுக்காக ஒரு முனிவரோட ஆசிரமம் போயிருந்தேன். அங்கே சிஷ்யர்கள்லாம் பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்தை மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை நான் கேட்டேன். அதை ரொம்ப பிடிச்சதுனால தினமும் இதை நான் கேட்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் ஒரு வேடை என்னை பிடிச்சு இந்த பெண்ணுக்கிட்ட விற்றுட்டான். அதனால இவங்க கிட்ட வந்து சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோட பழக்கத்தோட காரணமாக தினமும் அந்த பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்தை பாராயணம் செய்வேன். அதை இவங்க கேட்பாங்க. அந்த புண்ணியந்தான் உங்களை சேர்ந்தது அப்படின்னு சொல்லித்தான் அந்த கிளி. அப்படின்னா கீதையோட முதல் அத்தியாயமே இத்தகைய புண்ணியத்தை அளிக்கிறதுக்கு வல்லதா அப்படின்னு எண்ணி ரெண்டு பேரும் அதுலேருந்து கீதையோட முதல் அத்தியாயத்தை பாராயணம் செய்ய ஆரம்பித்தாங்களாம். கீதையோட முதல் அத்தியாய பாராயணம் நம்ம செஞ்ச முன்ஜென்ம வினைகளெல்லாம் தீர்க்க வல்லது அப்படின்றத விளக்கக்கூடிய இந்த கதை. ஸ்ரீ குருப்யோ நமக.